Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று நவம்பர் 29ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்ற முழு விவரம் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ நேற்று வந்து அனைத்து பள்ளிகள் விடுமுறை அப்படின்னு ஒரு தவறான செய்தி வந்து வெளியானது. அந்த செய்தியை பள்ளி கல்வித்துறை வந்து மறுத்துள்ளது. ஸோ அதனால இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அப்படின்ற டீட்டெயில்டாவே இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் லைவ் அப்டேட்டும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல பள்ளிகளுக்கு விடுமுறை, அதே போல கல்லூரிகளுக்கும் விடுமுறை. நாகப்பட்டினத்துலயும் பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. மயிலாடுதுறையில பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருவாரூர்ல பள்ளிகளுக்கு விடுமுறை, அதே போல கல்லூரிகளுக்கும் விடுமுறை. விழுப்புரத்துல பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை இல்லை. கள்ளக்குறிச்சியில பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரி காரைக்கால்ல பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. தஞ்சாவூர்ல பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை இல்லை. பெரம்பலூர்ல பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. புதுக்கோட்டையிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ Live update உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா tnnewslive.in அப்படின்ற website மூலியமாகவும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிச்சுன்னா எந்த பகுதியில் மழை பெய்யுது, உங்களுக்கு லீவ் வேணும், கண்டிப்பாக comment ல தெரிவிங்க. Thanks for watching. நன்றி.